வணக்கம் நேயர்களே, PGurus Tamil சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு AK அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம், நடப்பு விஷயங்கள் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் சேது, ரொம்ப நல்லா இருக்கேன்.
சார்? சில விஷயங்களை பத்தி உங்ககிட்ட கேட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். முதல் விஷயம் வந்து, இந்த சாணக்கியாவோட ஆண்டு விழாவுல அதிமுகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான செங்கோட்டையன் அவர்கள் பங்கு பெற்றார். அவர் வந்து, நான் எதையும் இப்ப சொல்ல முடியாத சூழ்நிலையில இருக்கேன், நான் எது பேசினாலும் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ரீதியில தன்னுடைய மொத்த பேச்சையுமே பேசியிருந்தார். குறிப்பா மத்திய அரசாங்கத்தோட செயல்பாடுகளை, குறிப்பா மோடி அவர்களுடைய செயல்பாடுகளை வந்து பாராட்டினார். ஆஹ் எதிர்காலத்துல இவருடைய பேச்சினால அதிமுகவும் பாஜகவும் இணைவதற்கான வாய்ப்பு இருக்கின்றதா?
ஓகே, இது பாஜக அதிமுக கூட்டணி பத்தி இந்த இது வந்து ரொம்ப நாளா போய்கிட்டு இருக்கு. நடுவுல வந்து அந்த லாஸ்ட் எலெக்ஷன் போது வந்த அந்த உரசல்கள், அதுக்கப்புறம் அந்த தலைமை இரண்டு தலைமைகளுக்கு உண்டான ஒரு அந்த வார்த்தையில அந்த பிரயோகங்கள், அதுக்கப்புறம் இது பண்றதுல ஒரு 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 மாதிரி ஒரு சூழ்நிலை, இறுக்கமான சூழ்நிலை, கூட்டணி கிடையாது அப்படின்னு முடிவாயிட்டு அந்த அதிமுக தரப்புல சொல்லி பாஜக தரப்புல ரெண்டா பிளவுபட்டு அந்த அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ்ல போயிட்டு இருக்கும் பொழுது இப்ப திருப்பியும் ஒரு விஷயம் எப்படி வருது அப்படின்னா, அரித்மேட்டிக்கா பார்க்கும்போது B J P and A D M K with all the other parties கூட்டணி வச்சா டிஎம்கேவை கண்டிப்பா வின் பண்ணிடலாம் அப்படின்னு அரித்மேட்டிக்கா. அரித்மேட்டிக் நான் சொல்றது வந்து with just based on vote percentage, share அதெல்லாம் பேஸ் பண்ணி தவிர சென்டிமெண்ட் பேஸ் பண்ணியோ கொள்கை பேஸ் பண்ணியோ கிடையாது. ஸோ அரித்மேட்டிக்கா they are because D M K anti incumbency is very high. கண்டிப்பா அதிருப்தி வந்து முன்ன விட பல மடங்கு ஜாஸ்தியாகிட்டு இருக்கு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் நெருங்க நெருங்க அது ஜாஸ்தியாகும்ன்ற அந்த அந்த ஒரு இது எக்ஸ்பெக்டேஷன். ஸோ இந்த காலகட்டத்தில் இப்போ இந்த கே செங்கோட்டையன் அவருடைய விஷயம் வந்து added fuel to the fire மாதிரி அனதர் ஷிண்டே உருவாரத்துக்கு உண்டான காரணம் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எல்லாரும் மனதில் இருக்கு. அதற்கு உண்டான கொஞ்சம் பின்னோக்கி போனோம்னா இந்த கோயம்புத்தூர் அந்த அவினாஷி அந்த திட்டத்துல அந்த இருக்கிற மீட்டிங்ல வந்து அவர் கலந்து கொள்ளாதது, அப்புறம் இந்த பட்ஜெட்டுக்கு முன்னாடி இருக்க சட்டப்பேரவை தொடருக்கு முன்னாடி அந்த மீட்டிங்ல பங்கேற்காதது, தனியா போய் அப்பாவு சபாநாயகரை போய் சந்தித்தது, பிளஸ் இப்போ சனிக்கிழமை வந்து அந்த ஒரு ஃபங்க்ஷன்ல பேசின பேச்சு, இதை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ஒரு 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 பெரிய கேள்விக்குறி, அதிமுக பிளவுபட்டுள்ளதா? ஏன்னா எடப்பாடி கிட்ட கேள்வி கேட்கும்போது எங்கிட்டயே கேட்கறீங்க, அவர்கிட்ட கேளுன்னு சொல்றது. இதை தவிர இன்சைட் நியூஸும் நமக்கு நிறைய வருது. உள்ள இருக்கிற ரீசெண்டா edappadi palanisamy ஆர்கனைஸ் பண்ண அந்த ஒரு ஆன்லைன் மீட்டிங்ல டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரிஸ்ல இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கவே இல்லை அப்படின்ற ஒரு தகவலும், இதுக்கு முன்னாடி அவங்களுக்குள்ள நடந்த ஒரு போன் உரையாடல்னு சொல்லிட்டு வர வெளியான ஒரு தகவலும், அதாவது நான் வந்து ஒன்பது முறை ஜெயிச்சிருக்கேன், என்ன சீனியரா மதிக்கிறது இல்லைன்னு சொல்லும்போது முடிஞ்சா பத்தாவது முறையும் ஜெயிச்சுப்பாரு அப்படின்னு எடப்பாடி சொன்னதா சில தகவல்களா ஊடகத்துல பல பல வடிவத்துல பல பேர் சொல்றதா வெளில வருது. ஸோ மொத்தமா இந்த சூழ்நிலையை நம்ம பார்க்கும் பொழுது அதிமுக பிளவுபடுமா அப்படின்ற ஒரு கேள்வி. இதை ஒரு சைடு வச்சுப்போம். ஒரு சைடு அதிமுகவோட கூட்டணி வச்சா டிஎம்கேவை வின் பண்ணலான்ற ஒரு ஒரு அபிப்பிராயம். இன்னொரு சைடு அதிமுகவை பிளவுபடுத்தினோம்னா, ஏன்னா ஏற்கனவே இன்னும் பார்ட்டி சிம்பல் முடிவாகல. பார்ட்டி சிம்பல் முடிவாகலைன்னா ஹை ஹை கோர்ட் சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு election commission can take an appropriate action regarding the party symbol அப்படின்னு கிளியர் ரூலிங் வந்துடுச்சு. ஸோ அங்க எப்பயுமே வந்து ஒரு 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 கத்தி வந்து மேல இருந்துட்டே தான் இருக்கு எடப்பாடி மேல, கட்சி பிளவுபடணும் அப்படின்னா. இதுல நடுவுல அமுக அமமுக தலைவர் வந்து அவர் வந்து ஒரு சப்போர்ட் செங்கோட்டையனுக்கும் மற்ற அமைச்சர்களுக்கும். இதை போக இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இன்டர்னலா எடுத்த பார்ட்டி சர்வேல there is a slide in the என்ன சொல்றது popularity for A D M K. D M K anti incumbency அது இருக்கும், எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். பட் ஏடிஎம்கேக்கே வந்து ஒரு பெரிய ஒரு திமுகவை எதிர்க்கக்கூடிய ஒரு சக்தியா யாரும் பார்க்கல. அது பாஜக என்ற கட்சி அந்த இடத்த பிடிச்சிட்டு இருக்கு, அண்ணாமலை, கிரெடிட்ஸ் டு அண்ணாமலை. அதனால அதிமுக ஒரு பெரிய ஒரு சக்தியா பார்க்கல. அதோடைய என்ன சொல்றது பாப்புலாரிட்டி, அதை அதிமுக ஓட்டு போடுவாங்களா, திமுக இல்லப்பா அதிமுகக்கு ஓட்டு போடுவாங்களான்ற போது அது கம்மியா இருக்குன்ற சூழ்நிலையை நம்ம பார்க்கணும் ரிப்போர்ட்ஸ்ல. இதெல்லாம் இந்த மூணு நாலு விஷயத்தையும் சேர்த்து வச்சு அங்கங்க அந்த பாயிண்ட்ஸ் நம்ம கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா, the future of alliance between B J P and A D M K may be decided basis this forthcoming. அதாவது ஸ்ட்ராட்டஜிக்கலா அதிமுகவை உடைச்சி ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் பீப்புளை வித் மெகா கூட்டணி ஃபார்ம் பண்றதுக்கு உண்டான சான்ஸ் இருக்கா, இல்ல இதை வந்து ஒரு த்ரெட்டா பயன்படுத்தி எடப்பாடி படிஞ்சு போய் சரி நமக்கு வேற ஒரு ஸ்டாண்ட்ஸ் கிடையாது, இருக்கிறத தக்க வச்சுப்போம், நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு கூட்டணி தேவை அப்படின்னு அவர் விட்டு கொடுத்து அந்த ஈகோ ஸ்டாண்ட்ஸ்ல இருந்து கம்மியாகிட்டு ஒரு ப்ராபபிளா இன்னொரு ஒரு கூட்டணி வரதுக்கு சான்ஸ் இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து I think பார்க்கணும். இப்பொழுதைக்கு ஆஹ் ஒரு ஷிண்டேவா செங்கோட்டையன் இருப்பாரா அப்படின்னா மகாராஷ்டிரால ஒரு எஸ், தமிழ்நாட்டுல ஒரு எஸ்ன்னு சொல்லிக்கலாம் இப்போதைக்கு.
சார், ஒருவேளை நீங்க சொன்னது போல ஒரு பிளவை நோக்கி அதிமுக செல்கிற பட்சத்துல அந்த சிம்பல்ங்கிற ரெட்டைலைங்கிற சிம்பல் இல்லாத அதிமுக அல்லது அதிமுகவின் ஒரு பிரிவுங்கிறது எந்த அளவுக்கு மக்களிடையே தாக்கத்தை உருவாக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அந்த ரெட்டலைங்கிறது வந்து அதிமுக தொண்டர்களை கட்டி போடக்கூடிய ஒரு அருமருந்து. அந்த சிம்பலை பார்த்த உடனே தானாகவே முன் வந்து வாக்களிக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் அதிகம் பேர். அப்படி இருக்க சூழ்நிலையில ஒரு இந்த கட்சி பிளவுபடும் பொழுது அது எந்த அணிக்கு போனாலும் சரி, விஜயோட கூட்டணி வச்சாலும் சரி அல்லது பாஜகவோட கூட்டணி வச்சாலும் சரி, ஆஹ் மக்களிடையே தாக்கத்தை அது உருவாக்குமா? ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலே கட்சி பிளவுபட்ட போது ஜே ஜா என்று இரு அணிகளாக பிரிந்த போது ஒருவர் வந்து இரட்டை புறா சின்னத்திலும் இன்னொருத்தர் வந்து சேவல் சின்னத்திலும் போட்டிட்டாங்க. அந்த சூழ்நிலையில வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு ஒரு மாபெரும் வெற்றியை அது அள்ளி தந்ததுன்னே சொல்லலாம். அத்தகைய சூழல் திரும்ப வராதா?
சி சின்னம்ங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர். அதை அதை வந்து நம்ம வந்து டிஸ்கிரெடிட் பண்ண முடியாது. ஏன்னா இப் இன்னைக்கும் ரெட்டையில அப்படின்ற அந்த இதை பார்த்து ஓட்டு போடுறது, இன்னும் எம்ஜிஆர் உயிரோட இருக்காருன்ற மாதிரி ரெட்டையிலை பார்த்து ஓட்டு போடுற ஒரு அதிமுக தொண்டர்கள் இருக்காங்க, விசுவாசிகள் இருக்காங்க. அது மறுக்க முடியாது. பட் சிம்பிள் வந்து that in decide the election result completely all together கிடையாது. இங்க என்னன்னா, நான் சொன்ன அந்த சர்வே, இன்டர்னல் சர்வே லைக் பண்ணது popularity of the symbol base பண்ணி தான். A D M K as a party as a சிம்பிளே நின்னா கூட கிடைக்காதுன்னு. இப்போ பாருங்க, ரெண்டு உதாரணம் சொல்றேன் நான். சீமானுக்கு இதே பிரச்சனை இருந்ததா? அவருக்கு வந்து சிம்பிள் மாத்தி கொடுத்தாங்களா? அவரோட பாப்புலாரிட்டி குறைஞ்சுதா? கிடையாது. ரெண்டாவது இன்னொரு ரீசன்ட் எக்ஸாம்பிள், பன்னீர்செல்வம். அவர் வந்து நின்னாரா தேர்தலில்? அவர் என்ன அதிமுக ரெட்டைலை சிம்பிள் நின்னாரு? இல்ல. அவருக்கு என்ன சிம்பிள் அங்க ஒதுக்கப்பட்டதோ அந்த சிம்பிளை தான் நின்னாரு. பட் அவர் வாங்கின ஓட்டுகள் பார்க்குறோம். ஸோ சிம்பிள் ஒரு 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 பிரதான ஒரு இதுவா இருக்கும் அந்த பார்ட்டியில, அந்த ஓட் போடுற மிஷின் போது அந்த ஆர்டர் ஆஃப் the இதுல இருக்கும் அப்படின்ற பட்சத்துல அது ஒரு வேல்யூ இருக்கு. பட் அது மட்டுமே தேர்தலுடைய வெற்றியை உறுதிப்படுத்தாது. அது வந்து மட்டுப்படுறதுக்கு உண்டான காரணம் ஜாஸ்தியா இருக்கு தவிர உறுதிப்படுத்தக்கூடிய காரணம் அது கிடையாது. அதனால இது வந்து ஒரு பெரிய ஆயுதம். எலெக்ஷன் கமிஷன் எப்படி டிசைட் பண்ணுங்கிறது நமக்கு தெரியல. சிம்பிள் போச்சு அப்படின்னா ஏற்கனவே பாப்புலாரிட்டி கிடையாது. உங்களை வந்து எதிர்கட்சியா யாரும் பார்க்கல. அந்த எதிர்கட்சி ஸ்தானத்தை வந்து ஆத்தரைஸ்டா இல்லாம மற்ற வழியில அண்ணாமலை வந்து எடுத்துக்கிட்டாரு பிரதானமா. ஏன்னா திமுகவை அவர் சொல்றக்கூடிய அந்த விஷயங்கள், வாதங்கள், அதை டிஃபெண்ட் பண்றது, பிரஸ் மீட்டு, ஹைலைட்ஸ் எல்லாமே வந்து it's all on Annamalai driven B J P. இங்க கிடையவே கிடையாது. அதனால இது ஒரு பெரிய ஒரு ஆபத்தா தான் ஏடிஎம்கேக்கு முடியக்கூடிய சாத்தியக்கூறுகள் ஜாஸ்தி. இதை எடப்பாடி உணர்ந்திருப்பார். எடப்பாடி is again, என்னதான் நம்ம சொன்னாலும் is a shrewd politician. அட்மினிஸ்ட்ரேட்டரா இல்லையா அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து மாறுபட்ட கருத்து இருக்கு. பட் பொலிட்டீஷியனா பார்க்கும்பொழுது இவ்வளவு வருஷம் இருந்திருக்காங்கன்னா எல்லாருக்குமே அந்த விஷயம் என்னன்ற அந்த நுணுக்கம் என்னங்கிறது புரியும். அதை புரிஞ்சு இவர் எப்படி டிசைட் பண்ணுவாருங்கிறது அந்த பால் இஸ் இந்த ஏடிஎம்கே கோர்ட் தான். உள்ளுக்குள்ள கட்சி பூசல் வந்துடுச்சு, ஏற்கனவே இருக்கு, அது பரவல் ஆயிடுச்சு. அதிமுக தொண்டர்கள் கிட்ட அதிருப்தி ஜாஸ்தியா இருக்கு. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, not only Sengottaiyan, including Velumani and other leaders consistently சொல்லியிருக்காங்க நமக்கு வந்து தேவைன்னு. பட் ஆனா இவர் வந்து அந்த முஸ்லிம் கிறிஸ்துவ வாக்குகள் வந்து நமக்கு போயிடும் அப்படின்ற நினைச்சு, சிறுபான்மையர் வாக்குகள் வராதுன்னு நினைச்சு, ஆர் எனக்கு வந்து பிஜேபி சேர்ந்ததுன்னா எனக்கு திராவிடம் அப்படின்ற இதை எடுத்துன்னு போக முடியாததுக்காக தான் இவர் வந்து பிஜேபியை ஒதுக்கி வச்சாரு. அதுக்கு ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்தாரு. அது இன்னைக்கு அது வந்து பொய்யான ஒரு இதுதான். அவரை நிலைப்பாடை பொறுத்து என்ன பொறுத்த வரைக்கும் அவருக்கு கரெக்டா இருக்கலாம். பட் வெளியிலேருந்து பார்க்கும்போது அதனால ரீசன் கிடையாது. ஸோ உள்கட்சி பூசல் வந்துடுச்சு. அவர் எடுத்த டிசிஷன்ஸ் வந்து பேக் ஃபயரா இருக்கு. இவரால் எதிர்த்து திமுக எதிர்த்து இவரால் போராட முடியல. இவர் மேலேயும் இவர் பையன் மேலேயும் இடி ரைடு அந்த கத்தி தொங்குது, கட்சி சிம்பலுடைய கத்தி தொங்குது. இப்போ ரொம்ப வெளிப்படையா சில மினிஸ்டர்ஸும் பார்ட்டி சீனியர் பார்ட்டி மெம்பர்ஸும் எதிர்த்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படின்ற பட்சத்துல எல்லா இடத்துலயும் நெருக்கடி எடப்பாடிக்கு தான். So it is advantage B J P, disadvantage A D M K. So A D M K இதுக்கு எப்படி பதில் சொல்ல போறதுங்கிறத பொறுத்து தான் நெக்ஸ்ட் அந்த கூட்டணிக்கு உண்டான இது வந்து அது பிளவுபட்டு ஒரு கூட்டணியா வருமா, இல்ல சேர்ந்து ஒருங்கிணைந்து காம்ப்ரமைஸ் ஆயிட்டு கூட்டணியா வருமாங்கிறது வந்து போக போக தான் நமக்கு தெரியும்.
சார், அடுத்த விஷயம், ஆந்திர துணை முதலமைச்சர் திரு பவன் கல்யாண் ஒரு விஷயம் பேசியிருக்காரு. அதை ட்வீட்டாவும், அதாவது எக்ஸ் தளத்துல பதிவாகவும் போட்டிருக்காரு, தமிழ்ல போட்டிருக்காரு. என்னன்னா, ஒரு இந்திங்க போன்ற மொழியை வந்து திணிக்கவும் கூடாது, அதே நேரத்துல இன்னொரு மொழியை கற்று கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை யாரும் தவற விடக்கூடாதுங்கிற ரீதியில அந்த பதிவு இருக்கு. அதாவது ஒரு விஷயத்தை ஒருத்தர் கத்துக்கணும்னு நினைச்சாங்கன்னா அதற்கான வாய்ப்பு அவர்களுக்கு உருவாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற தொனியில அவருடைய பதிவு இருக்கு. அதே நேரத்துல அவர் பேசும்போது ஒண்ணு குறிப்பிட்டாரு, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடியவர்கள் வந்து இந்தி வேண்டாம்னு சொல்றாங்க, ஆனா அதே நேரத்துல தமிழ் திரைப்படங்களை வந்து இந்தியில டப்பிங் செய்து பிற மாநிலங்கள்ல அஹ் வெளியிடுகிறார்கள். ஆஹ் இது வேண்டாம்னு சொன்னா அதுவும் வேண்டாம் தானே அப்படிங்கிற வகையில ஒரு நியாயமா பேசியிருக்கார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது சரியாக சென்று சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது? அதாவது யாருக்கு போய் சேரணுமோ அந்த விஷயம் வந்து சரியா செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது?
இல்லை, கண்டிப்பா. இப்போ எப்படி வந்து இங்க இப்போ பிஜேபி அண்ட் அண்ணாமலை ஒரு எக்ஸ்போஸ் பண்றாங்களோ இந்த டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ் ஆஃப் டிஎம்கேவை, பவன் கல்யாண் வந்து அதுல வந்து எக்ஸ்ட்ராவா வந்து அவருடைய விஷயத்தையும் எக்ஸ்ட்ராவா ஒரு இது போட்டு போயிருக்காரு அப்படிதான் சொல்லணும். இங்க என்ன வந்து ஒரு ஒரு அந்த ஒரு ஸ்டாண்ட்ஸ் எடுக்கிறாரு அப்படின்னும் போது இவர் என்ன சொல்றாரு, இந்தி திணிக்க கூடாது அப்படின்றாரு. யாருமே இந்திய திணிச்சா ஒத்துப்பேன்னு யாருமே சொல்லலை இங்க. அது அது இப்ப இப்ப எப்படி இருக்குன்னா, மீடியால நெரேட்டிவ் எப்படி செட் பண்றாங்கன்னா, இல்ல இவர் வந்து கொலை பண்ணா கொலை பண்ணா நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன், ஆர் வந்து இவர் ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருந்தா நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, நான் அந்த தப்பு பண்ண சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறத வந்து அவர் தப்பு பண்ணிருக்காரு அப்படின்ற ஒரு துணியில நெரேட்டிவா அந்த ஒரு என்ன சொல்றது, அது ஒரு டைவர்ட் பண்ணி எடுத்துன்னு போற விஷயம். அது மாதிரிதான் வந்து பவன் கல்யாண் விஷயத்தை எல்லாருமே எடுத்துன்னு போறாங்க. பட் அவர் சொன்னது என்னன்னா, கண்டிப்பா திணிப்பு அப்படிங்கிறது யாருக்குமே எதுவுமே பண்ண முடியாது. திணிப்பு எப்படின்னா, நீ இதை தான் படிச்சாகணும், உனக்கு வேற ஆப்ஷனே கிடையாது அப்படிங்கிறது தான் திணிப்பு இல்லையா? சோ அப்படிதான் நம்ம இருமொழி கொள்கையில வந்து இப்ப தமிழ் கட்டாய கல்வி ஆர் ஆங்கிலம் தான் படிச்சாகணும், வேற ஆப்ஷனே கிடையாதுன்ற போது வேற சாய்ஸ் இல்லை, அதுதான் திணிப்பு. ஹிந்தி வந்து என்னைக்குமே வந்து தமிழ்நாட்டுல ஒரு திணிப்பா இருந்தது இல்லை. அட்லீஸ்ட் இவங்க குற்றம் சாட்டக்கூடிய அந்த பிஜேபி கவர்மெண்ட் வந்ததுல இருந்து கிடையாது. நிறைய இடத்துல பிஜேபி கவர்மெண்ட் தான் வந்து அந்த ஒரு மொனோட்டோனஸா இருந்த அந்த லாங்குவேஜ், ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய எக்ஸாம்ஸை வந்து நீங்க வந்து ஹிந்தி ஆர் இங்கிலீஷ்ல தான் எழுத முடியும். அதை வந்து எல்லா மொழிகளிலும் வந்து எக்ஸாம்ஸ், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் எழுதலாம் அப்படின்ற ஒரு புதிய விஷயத்தை எடுத்துட்டு வந்ததே இந்த பிஜேபி அரசாங்கம் தான், மோடி அரசாங்கம் தான். மாதிரி பல விஷயங்களை பண்ணியிருக்காங்க. என்இபி பாலிசிலேயே வெரி கிளியரா சொல்லியிருக்காங்க, தாய்மொழியில தான் கல்வி கற்க வேண்டும், மூணாவது மொழி வந்து ஒரு ஆப்ஷன், அந்த ஆப்ஷன்ங்கிறது வந்து எந்த மொழி வேணா படிக்கலாம், அது வந்து ஹிந்தி தான் படிக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படிங்கிற ரொம்ப தெளிவா இருக்கு. இவங்க வந்து ஒரு ஏதாவது குற்றம் கண்டுபிடிச்சா அந்த உணர்வை, அந்த மொழி உணர்வை வச்சு தூண்டணும். ஏன்னா இவங்க பேசுறது எல்லாமே இந்த திராவிடத்தோடைய அந்த அடிநாதமே என்னன்னா, இந்த மொழி, அந்த அந்த நான் ஒரு தனி கலாச்சாரம், நான் ஒரு தனி ஒரு ஆளுன்னு ஒரு செல்ஃப் ஐடென்டிட்டியை கிரியேட் பண்ணிக்கிட்டு தமிழ் நேஷனலிசம் ஆர் திராவிட நேஷனலிசம் அப்படின்ற வெளில எடுத்துன்னு வர்றதுதான் அவங்களுடைய இது. அதுல இருந்து இவங்களை தன்னை பிரிச்சு காட்டிக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு விக்டிம் மட்டும் பண்ணுவாங்க. என்ன வந்து இவன் வஞ்சிட்டதான், வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு போடுற அந்த மாதிரி ஸ்லோகன்ஸ் வச்சுட்டு இவங்க இது பண்றாங்க. அந்த ஒரு விக்டிம் மூட்டை இவங்களே கிரியேட் பண்ணிப்பாங்க. அதோடைய ஒரு நீட்சியா தான் இந்த விஷயம். ஆஹ் சோ பவன் கல்யாண் சொன்னதுல தப்பே கிடையாது, எல்லாருமே ஒத்துக்கிறோம். ஆஹ் அவரும் அதுதான் மீன் பண்றாரு. இந்த ட்வீட்டே வந்து ஒரு கிளாரிபிகேஷனுக்காக தான். Because அவர் வந்து இந்திய திணிக்க கூடாது, இந்திய திணிச்சா நாங்க ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னதை வந்து என்னமோ டிஎம்கேவை சப்போர்ட் பண்ணி பேசுற மாதிரி ஒரு நரேட்டிவை செட் பண்ணிட்டாங்க. அவர் என்ன சொல்றாரு, யாருமே ஒத்துக்கல, நானும் அதான் மீன் பண்றேன், பட் வெரி கிளியரா இருக்கு பாலிசி, எந்த மொழி வேணா கத்துக்கணும், நிறைய மொழியை கத்துக்கலாம், அதுக்கு ஆப்ஷன் இருக்கு அப்படின்ற ஒரு கிளாரிபிகேஷனா ஒரு பெரிய ட்வீட்டு தமிழ்ல போட்டிருக்காரு. இங்க எனக்கு அதுதான் வந்து ரொம்ப வருத்தம் சேது, தமிழ்ல போட்டாரு ட்வீட். இப்ப யாரு தமிழ் இவங்க கரெக்டா படிப்பாங்களான்னு தெரியல எனக்கு. ஏன்னா நம்ம மக்களுக்கு தமிழ் வந்து வரவே வராது.
ஏன்னா இவங்க இவங்க படிச்சதும் வந்து மெட்ரிகுலேஷன் சிபிஎஸ்சி பள்ளி, ஆர் வெளிநாட்டுல போயிட்டு படிச்சுட்டு வந்திருக்காங்க. இவங்க பசங்க படிக்கிறதும் சிபிஎஸ்சி ஆர் வெளிநாட்டு கல்வி. இவங்களுக்கு தமிழே படிக்கல. பிரெஞ்சு, ஜெர்மன் ஏதாவது போட்டிருந்தா கூட இவங்க படிச்சு புரிஞ்சுட்டு இருப்பாங்க. ஹிந்தியில போட்டிருந்தா கூட கனிமொழி, தயாநிதி போன்றவங்களுக்கு வந்து தெரிஞ்சு படிச்சு புரிஞ்சுட்டு இருப்பாங்க. போயும் போய் இவர் தமிழ்ல ட்வீட் போட்டாரு. அதை யார் இவங்களுக்கு படிச்சு சொல்லி டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்கன்றது தெரியல. ஏன்னா இவங்க தாய்மொழியெல்லாம் வந்து தமிழ் கிடையாது, நிறைய தெலுங்கு பேஸ்டு தான்னால தமிழ்ல போட்டாரு ட்வீட். எனக்கு அதுதான் ரொம்ப வருத்தம்.
சார், அடுத்த முக்கியமான விஷயம் வந்து தமிழ்நாட்டோட நிதிநிலை அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை தொடர்ந்து தனியாக வேளாண்மைக்கென்று ஒரு ஸ்பெஷல் பட்ஜெட்டையும் போட்டிருக்காங்க தமிழ்நாடு அரசு. அதை பற்றி தமிழ்நாடு பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து தன்னுடைய எக்ஸ் தள பதிவு ஒன்று செஞ்சிருக்காரு. அதுல என்ன சொல்றாருன்னா, இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பொய்களாகவே இருக்கின்றன, பொய்யும் புரட்டுமாவே இருக்கு. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு நிதியாண்டுல நூத்தி ஐம்பத்தைந்து லட்சம் ஏக்கராக இருந்த மொத்த சாகுபடி பரப்பு நூத்தி ஐம்பத்தி ஒரு ஏக்கராக நடப்பாண்டில் காட்டப்பட்டிருக்கிறது.
இருந்தது.
ஆனா இவங்க எடுக்கக்கூடிய டேட்டா வந்து பத்தொன்பது இருபது டேட்டாவோட எடுத்து இது அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. போன வருஷத்துல நூத்தி ஐம்பத்தி ஐந்து லட்சம் ஏக்கரா இருந்தது, எப்படி நூத்தி ஐம்பத்தி ஒன்னாக மாறும் பொழுது அதிகமாகும் அப்படிங்கிற ரீதியில அவருடைய பதிவு போயிட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க
என்ன பண்றது, நம்ம சிஎம் வந்து இதெல்லாம் எங்க பாக்குறாரு? அவர் வந்து ஒரு போட்டோ ஷூட் பண்ணிக்கிட்டு ஸ்டூடியோல உட்காந்துக்கிட்டு பட்ஜெட் ஹிட்டு, இந்தியா ஃபுல்லா ஹிட்டுன்றாரு. எனக்கு புரியல, தமிழ்நாடு பட்ஜெட் ஏன் இந்தியா ஃபுல்லா ஹிட் ஆகணும்? முதல் தமிழ்நாட்டுல போய் ஹிட் ஆகுமான்னு தெரியல எனக்கு. இது என்ன ஹிட்னு தெரியல.
சார்? தமிழ்நாடு பட்ஜெட் ஒரு மாடல் பட்ஜெட் மாதிரி அவர் நினைச்சிருக்கலாம் இல்லையா? அதனால இந்தியா ஃபுல்லா ஹிட்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
மாடல் பட்ஜெட்னா வந்து குஜராத்தை மாடலா எடுத்துக்கிட்டு பண்ணுங்களேன், யூபிஏ மாடலா எடுத்து அதில் தானே கம்பேர் பண்றீங்க. இப்போ குஜராத்லலாம் வந்து இப்போ டெபிசிட் கிடையாது, ரெவென்யூ எக்ஸஸ் பட்ஜெட். அதாவது நமக்கு எவ்வளோ காசு வருமோ, நம்ம எவ்வளோ செலவழிக்கிறோமோ, நம்ம செலவழிக்கிறது வந்து கம்மி, காசு ஜாஸ்தியா இருக்கு. ஸோ ரெவென்யூ சர்ப்ளஸ் பட்ஜெட். நம்ம இன்னும் ரெவென்யூ டெபிசிட் பட்ஜெட்டை போயிட்டு இருக்கோம். அதை வாங்க அதை வந்து கட்டுப்படுறதுக்காக நம்ம திருப்பி திருப்பியும் கடன் மேலும் மேலும் வாங்கிட்டு இருக்கோம். இந்த வேளாண்மை பட்ஜெட்டை ஒரு சைடு வச்சுப்போம். அண்ணாமலை சொல்றது கரெக்ட். நூத்தி ஐம்பத்தஞ்சு லட்சம் ஏக்கர்னு சொல்லிட்டு போன வருஷம் பட்ஜெட்ல டேட்டாவோ பட்ஜெட் ஸ்பீச்லேயே இருக்கு. இந்த வருஷம் பட்ஜெட் ஸ்பீச்ல நூத்தி ஐம்பத்தி ஒரு லட்சம் அப்படின்றாங்க. இப்போ போன பட்ஜெட்டுக்கும் இந்த பட்ஜெட்டுக்கும் ஒரு வருஷம் இடைப்பட்ட காலத்துல நாலு லட்சம் நாலு லட்சம் ஏக்கர் சுவாகா ஆயிடுச்சு. ஆனா இவங்க கம்பேர் பண்றது வந்து அகைன் இந்த previous year two thousand nineteen twenty அதை வச்சு ஏதோ கம்பேர் பண்றாங்க. எனக்கு புரியல இந்த மாதிரி. அப்போ டேட்டாவுடைய நம்பகத்தன்மை பாதிக்கப்படுறது. நாம என்ன சொல்றோம், தமிழ்நாடு கவர்மெண்ட் அபிஷியலா அதுவும் பட்ஜெட் உரையில கொடுக்கக்கூடிய டேட்டா வந்து அத்தன்டிகேட்டட் ஃபேக்சுவல் டேட்டாவா இருக்கணும். ஆனா இவங்க கொடுக்கக்கூடிய டேட்டாவே இந்த மாதிரி தப்பும் தவறுமா இருக்கும் பொழுது அந்த பட்ஜெட்டோடைய மொத்த இன்டெகிரிட்டியே வந்து ஒரு கேள்விக்குறியாருது. இது ஒரு சைடு இருக்க, விவசாயி மேல கூண்டாஸ் போட்டவங்களுக்காக, ஆர் நான் வயல் வெறுப்புல போய் நடந்து போகணும்னு ஒரு கான்கிரீட்ல உள்ள வயல் வரப்பு மேல கான்கிரீட்டை போட்டு நடந்தவங்களுக்கு விவசாயிகளுடைய கஷ்டம் எப்படி தெரியும்? வேளாண்மை பட்ஜெட்ல எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும்? இவங்க சொன்ன அந்த மானியங்கள், இலவசங்கள், அந்த கடன் தள்ளுபடி அதெல்லாம் எங்க பண்ணிருக்காங்க? ஆர் குறைந்தபட்சம் இப்போ அந்த ஃபார்மர்ஸ் ப்ரொடெஸ்ட் நடந்தது இல்லையா, அந்த ஃபார்மர்ஸ் பில்லு போடுது, அதை வந்து முன்னாடியே இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இங்க வந்து எதிர்த்தாங்க. அதுக்கு என்ன பண்ணாங்க? என்ன மாதிரி விவசாயியுடைய வருமானத்தை அதிகரித்ததுக்கு உண்டான முயற்சி என்ன பண்ணாங்க? ஆர் குறைந்தபட்ச கவர்மெண்ட் ப்ரொக்யூர் பண்ற அந்த அந்த நெல்மணிகள், கரும்பு, அதுல வந்து அந்த ரேட்ஸை இன்க்ரீஸ் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்க மேனிஃபெஸ்டோல கொடுத்துருந்தாங்க. அதை என்ன பண்ணாங்க? ஒரு வாட்டி மேனிஃபெஸ்டோல ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்க எல்லாத்தையும் பண்ணிட்டோன்றாரு, இன்னொரு இடத்துல நைன்டி நைன் பர்சன்ட்ன்றாரு, இன்னொரு வாட்டி எயிட்டி ஃபைவ் பர்சன்ட்ன்றாரு, இன்னொரு இடத்துல எயிட்டி பர்சன்ட்றாரு. எப்படி சொல்றாங்கன்னு தெரியல. இப்படி இந்த சென்னையில ரோடு போடுறதுக்கு உண்டான மாதிரி நாங்க வந்து எல்லா வேலையும் முடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு இவ்வளவு கோடி சுவாகா ஆச்சு, அது எங்க போச்சுன்னே தெரியலன்ற மாதிரி இவங்க கொடுக்குற டேட்டா, இவங்க டேட்டான்னு சொல்ல கொடுக்குற தகவல் எல்லாமே பொய்யான தகவல், உண்மையான டேட்டா எதுவுமே இல்லை. ஆஸ் ரீசன் நம்ம பாக்குறோம், அந்த மெட்ரிகுலேஷன் பள்ளி எவ்வளோ, ஸ்டேட் போர்டு பள்ளி எவ்வளோ, அதுல சிபிஎஸ்சி போர்டு பள்ளி எவ்வளோ, எவ்வளோ மாணவர்கள் படிக்கிறாங்கிறது வந்து ஒரு மினிஸ்டர் குறைந்தபட்சமா ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சுக்கக்கூடிய டேட்டா. இதுக்கெல்லாம் போய் நான் திருப்பி திருப்பி போய் எடுத்து கணக்கெடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த டேட்டாவை கூட இவங்களால ஒழுங்கா சொல்ல முடியல, அதையும் திருச்சி மாத்தி சொல்றாங்க. ஒரு சமயம் சேர்த்துக்கும் பொழுது சிபிஎஸ்சியை விட்டுறாங்க, இன்னொரு சமயம் மெட்ரிகுலேஷன் பள்ளி மாணவர்களை மும்மொழி கொள்கையிலேருந்து இல்லைன்ற மாதிரி காட்டி வேறுபடுத்துறாங்க. ஸோ இது என்னதான் வேளாண்மை பட்ஜெட் இவங்க, நான் அதனாலதான் இந்த இந்த டேட்டா பத்தியே நான் பேசல. இந்த இந்த பட்ஜெட் வந்து இந்த டேட்டா யார் தான் பெரிய என்னது ஒரு பொருளாதார நிபுணர்களை வச்சு பண்ணியிருக்கோம் அப்படின்லாம் சொன்னா கூட அது அதோடைய இது எங்க? இப்போ திருப்பி திருப்பி நீங்க என்ன பண்றீங்க, மகளிருடைய அந்த இலவச பஸ்ஸுக்காக பட்ஜெட்ல நிதி ஒதுக்குறீங்க. கேட்டா வந்து எட்நூத்தி எண்பத்தி எட்டு ரூபா வந்து மிச்சமாகுது இல்லத்தரசிகளுக்கு, இந்த அதாவது பஸ் பயணம் ஆஹ் காசு செலவாம இருக்கு இல்லையா, அதோடனால சேவிங்ஸ் வந்து eight hundred and eighty eight rupees தான். இது எப்படி கால்குலேட் பண்ணாங்கன்னு தெரியல, எயிட்டி எயிட் எயிட் எப்படி வந்ததுன்னே தெரியல எனக்கு. அதே மாதிரி இப்போ திருப்பியும் அந்த ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குற இடத்துல திருப்பி நான் ஒரு கோடி பேருக்கு எக்ஸ்ட்ராவா கொடுக்க கொடுத்துட்டு இருக்காங்க, இன்னும் எக்ஸ்ட்ராவா கொடுக்க போறோம், அதுல இவ்வளவு லட்சம் கோடி ஒதுக்கீடு பண்றேன்றாங்க. இதெல்லாம் எப்படி சொல்றாங்க? நான் இன்னும் சொல்லலாம், இன்னைக்கு நாளைக்கு நான் அடுத்த வருஷம் நான் வந்து என் வீட்டுல வந்து ஒரு பிஎம்டபிள்யூ கார் வாங்க போறேன், நான் வந்து அடுத்த வருஷம் வந்து ஈசிஆர்ல ஒரு பெரிய ஒரு மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பங்களா வாங்க கட்ட போறேன், அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு பிரைவேட் ஜெட்டு வாங்க போறேன், ஒரு தனியான கப்பலுக்காக ஒரு ஒப்பந்தம் போட போறேன் அப்படின்னு நான் சொல்லலாம். அப்ப நீ நீங்க என்ன கேட்பீங்க? எல்லாம் வாங்க போறேன்னு சொல்றியே ஏகே, எப்படி எங்கேருந்து காசு?
ஏன்னா உங்களுக்கு எது எங்கேருந்து காசு வரும் நெக்ஸ்ட் கேள்வி வரும் இல்லையா? ஸோ அதே மாதிரி தமிழக பட்ஜெட்ல நான் இது பண்ண போறேன் அதை பண்ண போறேன்னு நிறைய சொல்லியிருக்காங்களே தவிர எங்கேருந்து காசு வரப்போகுது? ஏன்னா இவங்களுக்கு வர காசு எல்லாமே வந்து டாக்ஸஸ் தான். ஆஹ் மூணு விதமான டாக்ஸ். இவங்க இவங்க போடுற கமர்ஷியல் டாக்ஸஸ் அதை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா last one and half years பார்த்தீங்கன்னா கார்பரேஷன் டேக்ஸ்லேருந்து, ப்ராப்பர்ட்டி டேக்ஸ்லேருந்து, ரோட் டேக்ஸ்லேருந்து, மற்ற அந்த ஸ்டாம்ப் பேப்பர் டியூட்டிலேருந்து, மற்ற அத்தியாவசியமான சில இந்த இபி பில்லேருந்து, ஆவின் பால்லேருந்து எல்லாமே வந்து விலையேற்றம் பண்ணியிருக்காங்க. அதனாலதான் இவங்களுக்கு வந்து காசு ஓரளவுக்கு வெளில உள்ள வருது. எதுவுமே பண்ணல. நெக்ஸ்ட் வந்து டாஸ்மாக், மூணாவது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய சப்சிடிஸ். இது மூணு தான் வந்து இவங்களுடைய வருமானம். கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்கு நான் பண்றேன்னா ஒரு ஒரு அசெட் வாங்குறது எங்க பண்ணிருக்காங்க? என்ன அசெட் வந்து இது வரைக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட் இது பண்ணிருக்காங்க? ரெண்டு துபாய்க்கு போயாச்சு, சிங்கப்பூர் அந்த சைட் போயாச்சுன்னு நினைக்கிறேன், யூகே போயாச்சு. எங்கேருந்து வந்து தொழில் நிறுவனங்கள் வந்து எங்க தொழில் தொடங்கி என்ன வேலை வாய்ப்பு அதிகரித்து எங்க வந்து எக்கனாமிக் ப்ளூம் நடக்கிறது அப்படின்னு கேட்டா பதில் கிடையாது. இது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல இவங்களுடைய ஆட்சியில இருக்க போறது இல்லை. ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு பட்ஜெட்டை டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் ஆட்சியில நான் பேசுறதுக்கு உண்டான, அதாவது நான் பட்ஜெட்ல நெக்ஸ்ட் டைம் எலெக்ஷன் கேம்பெயின் போகும்போது சொல்லிக்கலாம், நான் இது இதுக்காக சைன் போட்டேன், இதுக்காக அலோகேட் பண்ணேன்னு சொல்றதுக்காக போடப்பட்ட பட்ஜெட் தான் இதை தவிர மற்றபடி எதுவுமே கிடையாது. இதுல வந்து இன்னொரு ஒரு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன் சேது. பஞ்சபூத ஊழல், திமுக ஆட்சிங்கிறது வந்து பஞ்சபூத ஊழல். இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா அடையாருக்கு போன வருஷம் தூர்வாரத்துக்காக ஆயிரத்தி ஐநூறு கோடின்றாங்க. இப்ப இந்த வருஷம் ஆயிரத்தி ஐநூறு கோடின்றாங்க. எங்க போச்சு அந்த மணி? என்ன தூர்வாரிட்டாங்க? என்னத்தை கிளீன் பண்ணிட்டாங்க? அதனால என்ன பயன் அடைஞ்சது மக்களுக்கு அப்படின்னு கேட்டா ஒண்ணு கிடையாது. திருப்பியும் ஆயிரத்தி ஐநூறு கோடி இந்த வாட்டி போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த கூவம் ஃபார்முலா தான், கூவத்துல போட்டு நான் மணி அடிக்கிறேன்னு சொல்ற மாதிரி இன்னைக்கு அடையார் வந்திருக்கு. நிலம், நான் நீர், இந்த மணல் கொள்ளை, தாது கொள்ளை, அதுக்கப்புறம் வந்து கோல் ஸ்கேமு, டூ ஜி ஸ்கேம்ல இருந்து இந்த பஞ்சபூத ஊழல் வந்து இவங்க பண்ணிருக்காங்க. அதனால இது வந்து ஒரு பட்ஜெட் வந்து சும்மா நான் வந்து நானும் போட்டிருக்கேன் பட்ஜெட்டு, அடுத்த வருஷம் வந்தா பாத்துக்கலாம், நான் வந்து எலெக்ஷன் கேம்பெயின் சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டா தான் வச்சுப்பேன்ற மாதிரி அளவுக்கு தான் இந்த பட்ஜெட் இருக்கு. இதுக்காக இவ்வளோ பிரம்ம பிரயத்தனப்பட்டு அண்ணாமலை டைமை வேஸ்ட் பண்ண வேணாம் தான் என்னோட ரெக்வெஸ்ட். அண்ணாமலைஜி, நீங்க வந்து ஜஸ்ட் ஒரே இது, இந்த பட்ஜெட் குப்பை, இந்த இந்த பட்ஜெட் வேஸ்ட் அப்படின்னு ஒரே லைன்ல முடிச்சுட்டு போயிடுங்க. நீங்க தேவையில்லாம இவ்வளவு பெரிய ட்வீட் போட்டு இவங்களை வந்து படிக்கவும் மாட்டாங்க, பதில் சொல்லவும் திராணி இருக்காது. அதனால உங்க டைமை நீங்க வேற எங்கேயாவது செலவழிக்கலாம் அப்படிங்கறத என்னோட ரெக்வெஸ்ட் அண்ணாமலை கொடுக்குறேன் நான்.
சார், அவருடைய பார்வை வந்து மக்களுக்கு இந்த விஷயம் போய் சென்றடையணுங்கிற ஒரு எண்ண ஓட்டமா இருக்கலாம்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் என்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் பொறுமையா விளக்கமா பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் PGurus Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். Thank you very much sir.
நன்றி, ஜெய்ஹிந்த்.